தமிழகத்துல எத்தனையோ பழமையான சிவாலயங்கள் இருக்கு. அந்த மாதிரி ஒரு சிவாலயத்துல சிவனோட தரிசனத்தை தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த சிவனுடைய பெயர் காசி விஸ்வநாதர். காசி விஸ்வநாதர் அப்படிங்கிற பேர்ல பல்வேறு சிவாலயங்கள் இருந்தாலும் இந்த சிவாலயம் தமிழக வரலாற்றுல மிக முக்கியமான ஊரான ஜம்பை அப்படின்ற ஊர்ல இந்த சிவாலயம் அமைஞ்சிருக்கு. இந்த சிவாலயத்துக்கு நாம போனது தென்பெண்ணை ஆற்றங்கரையில் அமைந்துள்ள வரலாற்று சின்னங்களை தேடிய ஒரு நதிக்கரை பயணத்துல தான் இந்த ஆலயத்துக்கு நம்ம போகிறோம். இந்த ஆலயம் புனரமைக்கப்பட்ட ஒரு ஆலயம். பார்க்குற விஷயங்கள்லாம் தெரியும் உங்களுக்கு, நிறைய இடத்துல புனரமைக்கப்பட்டிருக்குன்ட்டு.
கல்வெட்டு
நவக்கண்ட சிற்பங்கள் இருக்கிறதையும் பார்க்க முடியுது.
ஆ ஆ அது பார்த்துட்டு வந்துட்டேன் பார்த்துட்டு வந்துட்டேன். அதை பார்த்துட்டு அந்த சிவன் கோயிலுக்கு போயிட்டு போகிறேங்க.
என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ பழமையான ஆலயம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இந்த ஆலயத்தோட வரலாறு என்ன ஏது அப்படின்ற தகவல்கள் எதுவுமே நம்மளுக்கு கிடைக்கல. இணையத்துல நாம காசி விஸ்வநாதர் ஆலயம் தெரிந்தாலும் கூட இதை பற்றிய இந்த ஆலயத்தை பற்றிய தகவல்கள் இல்லை. ஏன்னா ஜம்பையில் உள்ள ஜம்புநாதேஸ்வரர் கோயிலை பற்றிய தகவல்கள் தான் நமக்கு இருக்கு. இந்த காசி விஸ்வநாதர் ஆலயத்தை பற்றிய தகவல் நம்மளுக்கு கிடைக்கிறதில்லை. இதுல குறிப்பிடத்தக்க விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆலய சுவற்றில் பார்க்கும்போது அதில் கல்வெட்டுகள் இருக்கிறதையும் பார்க்க முடியுது. ஆனால் கல்வெட்டுகள் படியெடுக்கப்பட்டிருக்கா, அரசாங்க குறிப்பில் இருக்கா அப்படின்ற தகவல்கள் எதுவுமே கிடைக்கப்பெறவில்லை. இப்போ இந்த ஆலயத்தை சுற்றி ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் அப்படியே ஒரு ரவுண்ட் போயிட்டு வரோம். நாம போன நேரம் ஆலயம் பூட்டப்பட்டிருந்ததால கம்பி ஜன்னல் க கதவு வழிச்ச கம்பியின் வழியாக நம்ம வந்து சிவா சிவனை தரிசிக்க முடிஞ்சது. ஆனால் உள்ள உள்ள தூண்கள்ல என்னென்ன விஷயங்கள் இருக்குது, வேறு ஏதாவது சன்னதிகள் இருக்கா அப்படின்ற தகவல் எதுவும் நமக்கு கிடைக்கிறதில்லை. இதுல மற்றும் ஒரு கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ஆலயத்தை சுற்றியுள்ள பகுதிகள் எல்லாமே வந்து இங்கு உள்ள மக்களால தானியங்களை அடிக்கும் களமாக தான் அது பயன்படுத்திட்டு இருக்காங்கன்றது ஒரு வருத்தமிக்க விஷயம்.
கண்டிப்பாக வந்து ஒரு சிறப்பான கோயில் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. நீங்க ஜம்பை போறீங்க அப்படின்னா பார்க்க வேண்டிய விஷய இடங்கள்னா அதியமானோட கல்வெட்டுகள், அதுக்கடுத்து ஜம்புநாதேஸ்வரர் கோயில், அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காசி விஸ்வநாதர் ஆலயம். பார்க்கும்போது தெரியும் கண்டிப்பாக அது மிக மிக பழமையான ஆலயம் தான். ஆனால் என்னன்னா அதோட வரலாறு என்ன அப்படின்றதோ யாரால் கட்டப்பட்டது அப்படின்ற தகவல்களோ நம்மிடம் இல்லாமல் இருப்பது தான் வருத்தத்துக்கு உரியது. இந்த மாதிரி ஆலயங்கள் புனரமைக்கும் பொழுது கூடவே வந்து ஒரு பெயர் பலகை மாதிரி வச்சுட்டு இந்த கோவிலோட வரலாறு என்ன, யார் கட்டினாங்க, என்னென்ன விஷயங்கள் இந்த கோயிலில் சிறப்பான விஷயம், கல்வெட்டுகள் இருக்கு, அந்த கல்வெட்டு என்ன செய்திகள் சொல்லுது அப்படின்ற மாதிரி தகவல்களையும் வச்சா இந்த மாதிரி வரலாற்று சிறப்புமிக்க ஆலயங்களை தேடி போகிறவங்களுக்கு பயன்படும். இது வந்து தனியாக ஒரு சந்நிதியில வந்து அம்பாள் வந்து தனியாக காட்சி தராங்க. இதுவுமே பழமை பழமையான ஒரு ஆலயம் தான். ஆனால் டைல்ஸ்லாம் போட்டதுனால பார்க்க புதுசு மாதிரி தெரியுது. அடுத்ததாக பார்க்கும்போது இந்த ஆலயத்துக்கு அருகிலேயே பராமரிப்பில் இல்லாத ஒரு குளம் இருக்கிறதையும் பார்க்க முடியுது. அதே மாதிரி ஆலயத்தோட புனரமைப்பின் போது சேதமுற்ற பகுதிகள் அல்லது ஏற்கனவே சேதமுற்ற பகுதிகள் இருக்கும் இல்லையா, அதை எல்லாத்தையும் தனியாக ஒதுக்கி வச்சிருக்கிறத பார்க்க முடியுது. அதே மாதிரி ஒரு சேதமுற்ற நந்தி முகம் வந்து உடைக்கு மூலியாகப்பட்டுள்ளது. அது ஒரு சந்தி சா நந்தி இருக்குது, அந்த நந்தியோட சிலையும் தனியாக வச்சிருக்காங்க, அதையும் பார்க்க முடியுது. இந்த காசி விஸ்வநாதர் ஆலயத்தோட ரவுண்ட் அப் முடிஞ்சுதுங்க. அடுத்ததான் நாம பார்க்கறது இந்த தென்பெண்ணை நதிக்கரை பயணத்துல ஒரு இடத்துல, இடம் எனக்கு சரியா தெரியல, எதேச்சியா பார்த்த ஒரு இடம், வெட்ட வெளியில இந்த மாதிரி ஒரு ஆலயம் இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. அங்க சிவனும் இருக்காரு, பெருமாளும் இருக்காரு, அப்புறம் அது மாதிரி ரங்கநாதரும் இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு ஆலயம் பார்க்க இருந்தது. சரி, நம்ம பார்க்கும்போது இது வித்தியாசமா இருக்கே அப்படின்றத, இயற்கை சூழல் அழகா இருக்கே அப்படின்றதுனால இதையும் ப பதிவு செஞ்சிருக்கேன். இதை போன்று வரலாற்று சிறப்புமிக்க பகுதிகளை பற்றி பேசும் மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.